மதுராந்தகம் அருகே இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதல் பேரன் பாட்டி படுகாயம் கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள மருவலம் கிராமம் மதுராந்தகத்திலிருந்து செய்யூர் நோக்கி சென்று அரசு பேருந்து மருவலம் வழியாக செய்யூர் செல்கிறது. அப்போது மருவலம் பேருந்து வரும்பொழுது பேருந்தை வலதுபுறமாக பேருந்து இயக்கியதால் எதிரே இருசக்கர வாகனம் மீது மோதியது. இருசக்கர வாகனத்தில் வந்த பாட்டி ராஜேஸ்வரி, பேரன் சச்சின் இருவரும் பேருந்தின் தகடு கிழித்து படுகாயமடைந்தனர். உடனே பேருந்து ஓட்டுநர் பயந்து பேருந்து நிறுத்திவிட்டு ஓட்டுநர் ஓட்டம் பிடித்தனர். ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சிறைப்பிடித்து போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேல் நடைபெற்றது. சம்பவ இடத்திற்கு வந்த அரசு பேருந்து கழக மேலாளர் சம்பவ இடத்திற்கு வந்து காயமடைந்தவர்கள் இருவருக்கும் சிகிச்சை அளிப்பதாகவும் ஓட்டுநர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதி அளித்ததின் பேரில் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
ஆனால் அந்த ரூட்ல வந்து மூணு ஸ்பீட் பிரேக் இருக்குது, நாலு இருக்குது. ஆனால் மெயின் ரோடு பஸ்
போது வருது. கொஞ்சம் சீனியர் டிரைவர் வந்தால் கொஞ்சம் ஓட்டுவாங்க பார்த்து.
கவர்மெண்ட்லேருந்து அலாட் பண்ணலான்னு ஒரே வார்த்தை.
உங்ககிட்ட பர்மிஷன் கேட்க சொல்கிறேன். ஆமாம், நீங்கள் போய் அங்கே ஸ்டேஷனில் பர்மிஷன் கேளுங்க.
அதான் அதுக்கு அலர்ட் இல்லை. இப்போ இதை கூட இப்படின்ட்டு இந்த இது இப்படி இருந்துன்னா இது இப்படி இப்போ அ- அனுப்பிச்சுக்கிறாங்க அதை.
பாருங்க, சதை இதுதான் என் பையனோட சதை.
போட்டோ எடுத்துங்க. மாளிகை மாளிகை.
அவன் ஏன் கொடுக்குறான்? அந்த அவங்க கொடுத்துருவாங்க.
ம்.
ஆளுங்க நல்ல ஆளுங்க கம்முக்கணும்.
கீச்சிடுவாரு. ஏம்பா நீ இங்க இருக்கும்போது நீ பேசலாம், அங்க இருக்கும்போது அவன் பேச பேச விட மாட்டான்.
அங்க போனா பேசுங்கடா.
திருப்பா போடணும். பழுக்கு பழுக்கு பழுக்குன்னு.
வேற மேட்ரு அது அதுக்கு போட அதுக்கு.